அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் ஒரு குன்றின் மீது அமைந்த சிவன்மலை ஆண்டவன் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலுங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் அதிசயம் அப்படின்னு பார்த்தா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அது என்ன ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவன் உத்தரவாக சொல்லக்கூடிய பொருளை தான் அந்த பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. இதனால தான் அது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த பொருளில் நமக்கு என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருளானது கண்டிப்பாக இந்த உலகத்தில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஏற்கனவே 100க்கும் மேற்பட்ட பொருட்கள் வைத்திருக்காங்க. அதே போல் மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது அனுபவ ரீதியான உண்மை. அப்படிப்பட்ட சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இந்த பொருள் மாற்றத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அதில் குறிப்பாக 12 ராசிகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் 12 ராசியில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட அந்த பொருளால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, உங்களுக்கு முழுமையான பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளணும், உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, அதே போல் எதிர்மறையான ஒரு விஷயம் யாராவதால உங்களுக்கு செய்யப்பட்டிருக்கா அப்படின்லாம் நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களாக பார்த்துடலாம். அதில் முதலாவதாக மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை ரொம்பவே சீராகத்தான் இருக்க போகுது. செலவுக்கு பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா கையில் தேவைக்கு ஏற்ப பணம் வந்து சேருங்க. உறவுகளுக்கு செய்ய வேண்டிய செயல்முறை, கடனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடன் அப்படின்னு உங்களுடைய கடமைகளை சரிவர செய்து முடிப்பீங்க. வியாபாரத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகளுடைய அனுசரணை கண்டிப்பாக இருக்கும். தேவையற்ற நண்பர்கள் தானாக விலகி விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால் மனதுக்கு பிடித்த நண்பர்கள் கண்டிப்பாக பிரிஞ்சிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. எந்த கவலையும் படாதீங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்ககிட்ட மறுபடியும் வந்து சேருவாங்க.
இந்த நாட்களில் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாகக்கூடியதாக இருக்கும். அதே போல் கடவுள் உங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டும்தான் கொடுக்க போகிறாரு. கெட்ட விஷயங்களை உங்களை விட்டு விலக்கி வைக்க போகிறாரு. கடவுளின் மீது உங்கள் பாரத்தை போட்டுட்டு அன்றாட வேலையை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக தினமும் குலதெய்வத்தை கும்பிட்டு வாங்க, நல்லதே நடக்கும் என்று நம்பி. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் முழுவதுமே எல்லா விஷயங்களையும் சரியாக நீங்கள் திட்டமிட்டு செய்வீங்க. நேரா நேரத்துக்கு நீங்கள் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு வர்றது தாங்க ரொம்ப நல்லது. முதல்ல ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க. பிறகு வேலையில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப சிறப்பு. இந்த வரக்கூடிய நாட்களில் வேலை, தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடந்தாலும் கூட மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. வேலை, வியாபாரம் இவைகளோடு சேர்த்து உங்களுடைய உடல் நலனில் கட்டாயமாக நீங்கள் அக்கறை காட்டுறது நல்லது. ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. வெளியிடங்களில் உணவு சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. குறிப்பாக வயது முதியவர்களினுடைய இந்த நாட்களில் வயது முதிர்ந்தவங்க ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மாணவர்கள் நேரத்தை வீணாக செலவழிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் திங்கட்கிழமையில சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக தான் உங்களுக்கு செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்துல நிலையாக தங்க முடியாமல் கூட இருக்கலாம். நீண்ட தூர பயணங்கள் ஏற்படலாம். வேலை சம்பந்தமாக வெளியூர், வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். சில பேர் குடும்பத்தோடு சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த வேலையுமே திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. இது மட்டும் இல்லாமல் தவறு அப்படின்னு உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா அந்த தவறை நீங்கள் யாராக இருந்தாலும் தைரியமாக எடுத்து சொல்லுங்கள். திறமையை வெளிப்படுத்துங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. மன தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமான கவனம் வேண்டும். சேமிப்புகள் கரைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னும், நேரத்தை அனாவசியமாக செலவு செய்துவிட்டு கடைசி நேரத்தில் கஷ்டப்படாமல் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமைக்கு வர வேண்டாம். முன்கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த மாதத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் சின்ன சின்ன எதிர்ப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கஷ்டங்களை கூட சந்தித்து ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தத்தில் தைரியம் உங்களிடத்தில் வந்துவிடும். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டம். அயராது உழைப்பீங்க. புதிய வேலை, புதிய தொழில் அப்படின்னு நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செலவுக்கு ஏற்ப பணம் கையில் கண்டிப்பாக இருக்கும். ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மன நிம்மதி கண்டிப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் முன்பு முதலீடு செய்த பணத்தில் இருந்து வருமானம் கண்டிப்பாக வரும். கடன் தொல்லை குறையும். அடமானத்தில் வைத்திருந்த நகை, சொத்து பத்திரத்தை மீட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். பெரியவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். நல்ல விஷயங்களை எல்லாமே இந்த துவக்கத்திலேயே நீங்கள் செய்து விடுவது நல்லது. தினமும் அங்காளம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வராது. வேலையில் திறமை கண்டிப்பாக வெளிப்படும். வியாபாரத்தில் சுறுசுறுப்பு கண்டிப்பாக இருக்கும். எப்படியாவது லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஓடி ஓடி நீங்கள் உழைப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தேர்வுக்கு படிக்க வேண்டிய வேலையில் கவனத்தோடு இருப்பீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வீங்க. வீட்டில் தடைப்பட்டு வந்த சுபகாரிய பேச்சுகள் கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். சுப செலவுகள் இருக்கும். வெள்ளிக்கிழமையில அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க. அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். காலையில் வீட்டில் இருந்து கிளம்பும்போது இரவு வீடு திரும்பும் போதும் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் பிள்ளைகளுடைய நலனில் கொஞ்சம் அதிகமான அக்கறை காட்டுவது மிகவும் சிறப்பானது. இனி வரக்கூடிய நாட்களில் முருகனுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. அடுத்ததாக தனுசு ராசி. எதிர்பாராத நல்லது கூட உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத நண்பர்கள் உங்களை விட்டு தானாக விலகக்கூட வாய்ப்பு இருக்குது. மன நிம்மதியை நீங்கள் அடைவீங்க. புதிதாக ஏதாவது சொத்து வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை செய்யலாம். உங்கள் வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். குலதெய்வ வழிபாடு குடும்பத்துக்கு நல்லது. அடுத்ததாக மகரம் ராசி. நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில இருந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு காலடி எடுத்து வைக்க போகிறீங்க. ப்ரொமோஷன் கிடைப்பதற்காக இருந்ததுன்னா உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைப்பதாக இருந்தாலும் சரி, எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரும். இது மட்டும் இல்லாமல் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப முயற்சி செய்வீங்க. அதில் உங்களுக்கு நல்ல பலனும் கிடைக்கும். தேவையற்ற நண்பர்களிடமிருந்து வெளியே வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் எல்லோருமே கவனமாக இருக்க வேண்டும். வராகி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே கூடுதல் கவனம் தேவை. அலட்சியமாக இருக்கக்கூடாது. வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். நீங்கள் யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாமல் இருங்க. கடனுக்கு பரிவர்த்தனை செய்ய வேண்டாம்.
புதிய முதலீட்டில் கவனம் செலுத்துறது நல்லது. வேலையிலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஈகோ பார்க்கக்கூடாது. உறவினர்களுக்கு இடையே அனுசரித்து போகிறது நல்லது. முன்கோபத்தை குறைக்கிறது ரொம்ப நல்லது. தினமும் 5 நிமிடம் மனதை ஒருநிலைப்படுத்தி பிடித்த இறைவனின் பெயரை சொல்லி தியான நிலையில் இருப்பது சிறப்பு. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். நிதி நிலைமையில சவால்கள் இருக்கலாம். வேலையில் சவால், வியாபாரத்தில் சவால் அப்படின்னு இருக்கும். எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் இந்த கடனை மட்டும் உங்களால் அடைக்க முடியாத சூழ்நிலை கூட வரலாம். ஜாக்கிரதையாக இருந்துப்பது நல்லது. மன அழுத்தம் ஏற்படலாம். தினமும் பிள்ளையாரை கும்பிடுவது நன்மையை கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.